அவர்களே மீண்டும் அவர்களுடைய சொந்த நாட்டுக்கு அங்கே திருப்பி அனுப்புறதுக்கு இது ஒரு மிக மோசமான ஒரு முடிவு என்று முதலாவது கூற வேணும். ஏனென்றால் மனிதாபிமானம் இல்லாத ஒரு முடிவு என்று இந்த அரசாங்கம் எடுத்திருக்கிறார்கள். இந்த மியன்மார் என்று சொல்லக்கூடிய நாடு கடந்த காலத்தில் இருந்து அதிலே வாழக்கூடிய ரோஹிங்யா என்று சொல்லக்கூடிய அந்த இனத்துக்கு எதிராக பல அநியாயங்கள், பல கொலைகள் நடந்து கொண்டு வரக்கூடிய நாடு. எனவே அந்த நாட்டில் வாழக்கூடிய அந்த ரோஹிங்யா இனம் பல நாடுகளுக்கு சென்றிருக்கிறார்கள் அவர்களுடைய உயிர்களை பாதுகாத்துக் கொள்றது. அது உலகம் அறிந்த விஷயம். அதே போல யுஎன்ஓ கூட அதிலே தலையீடு இருக்கிறார்கள், அந்த மக்களுக்கு நடக்கிற அநியாயத்தை நிறுத்த வேணும் என்று. எனவே கடந்த மாசம் அந்த மக்கள் அந்த நாட்டிலே இருந்து வெளியேறினது தன்னுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்றது. அந்த போன மக்கள் தான் இலங்கைக்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இப்போது இலங்கை அரசாங்கம் எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு, நான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு வேண்டுகோள் ஒன்று வேண்டுகோள் விட்டுறேன். என்னென்றால் நீங்கள் இந்த அநியாயத்தை செய்ய வேணாம். ஏனென்றால் அவர்களுக்கு போக இயலாத நாடு, அவர்களுடைய உயிரை பாதுகாக்கிறதுக்கு தான் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அந்த மக்களை நீங்கள் இங்கே இருந்து பாதுகாக்கிறதை விட்டு மீண்டும் அவர்களுடைய உயிருக்கு ஆபத்தான நாடுக்கு அவர்களை அனுப்பக்கூடாது. இந்த நாட்டுடைய இந்த அரசாங்கத்துடைய மனிதாபிமானம் என்ன என்று எங்களுக்கு கேட்கக்கூடிய ஒரு கேள்வி வருவது. அதே போல நாங்கள் இதை நினைவில வைத்துக் கொள்ள வேண்டும். மஹிந்த ராஜபக்சேவுடைய அரசாங்கம் இருக்கிற காலத்திலே ரோஹிங்யா மக்கள் இங்கே வந்தார்கள். ஆனால் அந்த காலத்தில் எங்களுக்கு தெரியும், நாங்கள் மஹிந்த ராஜபக்சேவுடைய அரசாங்கத்தை இனவாதி, மதவாதம், அநியாயம் செய்த ஒரு அரசாங்கம் என்று நாங்கள் கூறியிருக்கிறோம். நாங்கள் இப்போதும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அனுரகுமார அவர் அரசாங்கம் அவர்களும் அந்த காலத்தில் கூறினார்கள் மஹிந்த ராஜபக்சேவுடைய அநியாயத்தை பற்றி, அவர் சொன்ன இனவாதத்தை மதவாதத்தையும் பற்றி. ஆனால் அன்று மஹிந்த ராஜபக்ச கூட இந்த அநியாயத்தை செய்தல்ல. அந்த அநியாயக்கார ஆட்சியிலையும் கூட ரோஹிங்யா மக்களுக்கு இங்க இருந்து யுஎன்ஓ அவர்களுக்கு இந்த பிரச்சனைக்கு தலையீட்டுக்கு வாய்ப்பை கொடுத்து அந்த ரோஹிங்யா மக்களை பாரமெடிக்கக்கூடிய நாட்டுக்கு அனுப்புறதுக்கு வரக்காட்டி அவர்களை இங்கே வைத்துக் கொள்றதுக்கு அன்று மஹிந்த ராஜபக்சேவுடைய அரசாங்கம் இடத்தை கொடுத்தார்கள். அப்படி ஒரு அநியாயக்கார ஆட்சியிலே கூட இடம் கிடைச்சது. ஆனால் இவர்கள் நியாயத்தை செய்யறது அநியாயத்துக்கு எதிராக உலகத்திலே நியாயம் நடக்கணும் என்று பேசிக்கொண்டு வந்த அனுர திசாநாயக்குடைய அரசாங்கம் இப்போது அந்த மக்களை மீண்டும் அந்த மக்களை கொலை செய்யக்கூடிய, அவர்களுக்கு அநியாயம் நடக்கக்கூடிய அந்த நாட்டுக்கு அனுப்புறதுக்கு மீண்டும் முடிவெடுத்தால் இதிலே எந்த நியாயம் இருக்கிறது என்று தான் நான் ஜனாதிபதி அவர்கள் கிட்ட கேட்கிறது. அதனால நான் மீண்டும் ஜனாதிபதி அவர்கள் கிட்ட ஒரு ரிக்வெஸ்டை, ஒரு வேண்டுகோளை விடுறேன். மனிதாபிமான முறையிலே நீங்கள் இந்த மக்களை பாரமெடுக்கக்கூடிய ஒரு வேறொரு நாடு முன் வர காட்டி அவர்களை இங்கே வைத்துக் கொள்ளுங்கள், அவர்களுடைய உயிரை நீங்கள் பாதுகாக்குங்கள், அதனால நீங்கள் அதுக்கு அந்த முடிவை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று நான் அதை அவர்கிட்ட வேண்டுகோளை ஒரு விடுறேன், மாற்றிக்கொள்ளுங்கள் என்று.